ஹாய் நண்பா, நான் உங்களோட amul. சோஷியல் மீடியாவில் ஏகப்பட்ட பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. ஆனால் பிரச்சனையை பற்றி பேசும்போது tamilnadu ட்டில் உட்கட்சி விவகாரம் நிறைய இருக்குது. சொல்லப்போனால் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்குள்ள என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியல. ஸோ அந்த விஷயத்தை பற்றி நான் நாளைக்கு சொல்கிறேன். இவங்கள மாதிரியே வந்து உலக அரசியலில் ஒரு ரெண்டு பேருக்கு பிரச்சனை, ரெண்டு பெரிய ஆளுங்களுக்கு. யார் அப்படின்னு பார்த்தோன்னா donaldtrump, அதுக்கப்புறம் elonmusk. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை. ஸோ இந்த ரெண்டு பேரை பற்றி ஒரு சின்னதாக ஒரு விஷயம் வந்து கசிஞ்சாலும் உடனே வந்து ஊதி பெருசாகிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அந்த பிரச்சனை முதல்ல எங்கே ஆரம்பிச்சது, என்ன நடந்துச்சு அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நானும் சரி நானும் சொல்லலாம் சொல்லலாம்னு பார்க்கும்போது கடைசியில் ஒரு கட்டத்தில் சொல்ல முடியாத சுச்சுவேஷன். ஸோ அதனால தான் இந்த கொஞ்ச நாள் பிரேக். அதனால் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன நடந்துச்சு அப்படின்றத தெளிவாக பார்த்துருவோம். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா donaldtrump, elonmusk இவங்க ரெண்டு பேருமே இணைய பிரியா நட்பாக ஒரு காலகட்டத்தில் ரொம்ப கூட்டாளிகளாக, நெருங்கின கூட்டாளிகளாக சுற்றிட்டு இருந்தாங்க. எப்போ அப்படின்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிபர் தேர்தலை எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக, அதாவது நம்ம சப்போர்ட் பண்ற ஆள் ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக elonmusk தன்னோட எக்ஸலத்தை ரொம்ப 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 பெரிய அளவில் உபயோகப்படுத்தினார். அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது மில்லியன் டாலரை செலவு பண்ணாரு. நம்ம நாட்டு காசுப்படி இருபதாயிரம் கோடி ரூபாய். இதெல்லாம் செலவு பண்ணி தீவிரமாக பிரச்சாரம் செஞ்சு அமெரிக்கன் பிரசிடென்ட்டா ஆக்கிட்டாரு. அமெரிக்கன் பிரசிடென்ட்டா donaldtrump ஆனதுக்கு அப்புறமா elonmusk கவர்மெண்ட்ல ஒரு முக்கிய பதவி ஒன்று கொடுக்குறாரு. என்ன அப்படின்னா டாஜ் அப்படின்ற ஒரு துறை, அதாவது டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சி, அரசு செலவினங்களை குறைக்கிற ஒரு குழுவுக்கு தலைவராக நியமிக்கிறாரு. ஸோ இந்த குழுவுக்கு தலைவராக நியமிச்சதுக்கு அப்புறம் தான் பிரச்சனை ஆரம்பிச்சது. பிரச்சனை எங்க இருந்து ஆரம்பிச்சது அதுதான் இருக்கிறதுல பெரிய கேள்வி. குழுவுல வந்து தலைவராக ஆனதுக்கு அப்புறம் அரசோட செலவினங்களுக்கு கிட்டத்தட்ட இது நாள் வரைக்கும் பத்து லட்சம் கோடி ரூபாய் குறைச்சதா ஒரு அறிக்கையை வெளியிட்டு சொல்றாங்க. அதாவது elonmusk சூப்பரா வேலை பார்க்கறாரு அப்படின்றது. இன்னொரு பக்கம் வந்து ட்ரம்ப்போட நிழல், அதாவது இவர் வந்து நிழல் ஜனாதிபதி அப்படின்ற ஒரு விஷயத்தையும் எடுத்து வைக்கிறாங்க சோசியல் மீடியாவில், america வில் ஃபுல்லா. அதாவது உலகம் ஃபுல்லா இருந்தா, அதாவது அமெரிக்கன் அரசியலை தெரியிறவங்க, america வை பத்தி சில நியூஸை பத்தி பேசுறவங்க, அவங்க எல்லாருமே சொன்னது எல் எது அம்ம trump பண்ணாலும் அதுக்கு பின்னாடி இருந்து பண்றது எல்லாமே elonmusk தான் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்து வச்சாங்க. ஸோ இங்கே தான் சின்ன சின்ன விஷயங்கள் இவங்க ரெண்டு பேருக்குள்ள மோதல் ஆரம்பிச்சது. இந்த மோதல் எங்க ஆரம்பிச்சுன்னா அரசோட செலவினங்களை குறைக்கிறேன் அப்படின்ற பேர்ல ட்ரம்ப்போட நிர்வாகம் வந்து ஒரு அறிக்கையை விடுறாங்க. அது என்ன அப்படின்னா பிக் பியூட்டிஃபுல் பில், வரி மற்றும் செலவினங்களை குறைக்கிறதுக்கு இன்னும் ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு three point seven trillion dollar, கிட்டத்தட்ட முன்னூத்தி பத்து லட்சம் கோடி ரூபாய். ஸோ இந்த அளவுக்கு அமௌண்ட்டை குறைக்கிறது சூப்பர் தான் அப்படின்ற மாதிரி அந்த பில் இருந்துச்சு. ஸோ அந்த மசோதாவை தான் ட்ரம்ப்போட நிர்வாகம் வெளியிட்டுச்சு. இந்த மசோதாவை அமல்படுத்தினதுக்கு அப்புறம் தான் பிரச்சனை. ஸோ இந்த மசோதாவை பத்தி எலான் மஸ்கும் படிச்சிருந்திருக்காரு. ஆனா அப்போதைக்கு அவர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கல. ஆனா இவங்களுக்குள்ள பிரச்சனை வந்து இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி திட்டிக்கிறதுக்கான காரணமும் அதே பிக் பியூட்டிஃபுல் பில் தான் காரணம். என்ன அப்படின்னா ஒரு கட்டத்துல elonmusk வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த பிக் பியூட்டிஃபுல் வந்து america வோட தேசிய கடனை வந்து பாதி அப்படின்னு ஒரு பக்கம் சொன்னது மட்டும் இல்லாம, அதுக்கப்புறம் அதை உள்ள டீப்பா போய் பார்த்தா இதை ஏன் சொல்றாரு அப்படின்னா, அதுல வந்து சுகாதாரம் மற்றும் மின்சார வாகனங்களோட செலவினங்களை குறைக்கிறது, சலுகைகளை குறைக்கிறது, வரி இது எல்லாத்தையுமே குறைக்கிறதுல இருந்துச்சு. ஸோ இந்த இடத்துல அதாவது கவர்மெண்ட்ல இருந்து போகும்ல, ஸோ அந்த எல்லாமே அந்த சலுகை எல்லாமே குறைக்கிறேன் அப்படின்னா இந்த பக்கம் எலான் மஸ்கோட டெஸ்லா நிறுவனம் ரொம்ப பெருசாக பாதிக்கப்படும். ஸோ அதுக்காக இவர் என்ன பண்றாரு அப்படின்னா மஸ்க் வந்து டைரக்டாகவே டொனால்ட் ட்ரம்ப் கிட்ட இந்த மசோதா வந்து நல்லதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு வாக்குவாதம். அதுக்கப்புறமா இந்த மசோதாவை மஸ்க் வந்து டொனால்ட் ட்ரம்ப் கிட்ட இல்லை இந்த மசோதா வந்து செட் ஆகாது, அதுவும் இல்லாமல் இந்த மசோதாவில் ஏகப்பட்ட பிரச்சனை வரும், அதுவும் இல்லாமல் இந்த மசோதா நாட்டுக்கும் நல்லதில்லை, நிறைய விஷயங்களுக்கு பிரச்சனை மட்டும்தான் கொடுக்குமே தவிர இந்த மசோதாவில் நிறைய திருத்தங்களை கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. ஸோ இந்த விஷயத்துக்கு அப்புறம் ட்ரம்ப் வந்து மஸ்கோட பேச்சை கேட்கல. மஸ்க் என்ன சொல்றாரு அப்படின்னா இந்த மசோதாவை முழுக்க முழுக்க நான் எதிர்க்கிறேன் அப்படின்னு ஒரு பக்கம் நிற்கிறாரு. இந்த பக்கம் ஒரு கட்டத்துல ஒயிட் ஹவுஸ்ல வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்ல சந்திக்கிறாரு. என்ன அப்படின்னா எலான் மஸ்க் வந்து இப்படி சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்லாம் பார்க்கும்போது எலான் மஸ்க் அவன் வந்து ஒரு பைத்தியம் அப்படின்ற ஒரு விஷயத்த மென்ஷன் பண்றாரு. ஸோ அவர் பைத்தியம்னு சொன்னதுக்கப்புறம் இந்தாண்ட பக்கம் எலான் மஸ்க் வந்து ஒரு விஷயத்த சொல்றாரு. என்ன அப்படின்னா நன்றி கெட்டவர், அவர் எலெக்ஷன்ல ஜெயிக்கிறதுக்கு அதிகபட்சமா எல்லாத்துக்கும் பின்னாடி இருந்து செஞ்சது நானு, அதனால நான் இல்லைன்னா அவர் கண்டிப்பா தோத்துருப்பாரு அப்படின்ற அளவுக்கு பேசினாரு. ஸோ மேக்சிமம் இது வந்து சோசியல் மீடியாவில் நிறைய பேர் ஒத்துக்கிட்ட ஒரு ஒருமித்த கருத்து ஆமா அப்படின்றது தான். முழுக்க முழுக்க மஸ்க் வந்து பயப்படுறதுக்கான ஒரே ஒரு காரணம் என்ன அப்படின்னா இந்த பிக் பியூட்டிஃபுல் பில்லில் தான் பிரச்சனை ஆரம்பிச்சது. ஸோ இந்த இடத்துல என்ன சலுகை சலுகை ஃபுல்லாவே குறைச்சிட்டா இந்த பக்கம் இப்போதைக்கு சலுகை ஃபுல்லாக குறைச்சி அமல்படுத்தின கொஞ்ச நாள்லயே கிட்டத்தட்ட ஒரு பதினாலு பர்சன்டேஜ் டெஸ்லா வந்து வீழ்ச்சி அடைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிக்கலாம். டெஸ்லாவோட ஷேர் வந்து ரொம்ப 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 குறைஞ்சிருச்சு. விற்பனை விகிதமும் ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஏன்னா சலுகைகள் இருந்தால் தானே மக்கள் எல்லா இடத்துலையும் வாங்குவாங்க. ஸோ அந்த ஒரு காரணம் தான். செலவு குறைக்கிறன்ற பேர்ல ரொம்ப இறுக்கி பிடிச்சி பண்ணா சுகாதாரத்துறையும் சரி, இந்த பக்கம் மின்சார வாகனம் ஃபியூச்சர் ஃபுல்லாகவே மின்சார வாகனத்தை கொண்டு தான் எல்லாமே போயிட்டு இருக்கு. ஒரு காலகட்டத்தில் பெட்ரோல் டீசல் இதெல்லாம் வந்து ஆயில் ஐட்டம்ஸ் ஃபுல்லாகவே ஸ்டாக்கேஜ் இல்லாமல் ஆகும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக இதை வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இதுவும் ஒரு காலகட்டத்தில் மேலே ஏறுந்தான். ஆனால் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா மஸ்க் பயப்படுறதுக்கான முக்கிய காரணம் என்ன அப்படின்னா இந்த பிக் பியூட்டிஃபுல் பில் தான். அரசோட செலவினங்களை குறைக்கிறன்ற பேர்ல சலுகைகளில் கை வச்சா டெஸ்லா நிறுவனம் ரொம்ப பாதிக்கப்படும். இந்த மசோதாவை அறிவிச்சதுக்கு அப்புறம் டெஸ்லாவோட ஷேர் கிட்டத்தட்ட பதினாலு பர்சன்டேஜ் வந்து வீழ்ச்சி அடைஞ்சதுன்னு சொல்லலாம். அதனாலதான் இந்த மசோதா நாட்டோட தேசிய கடனையும் பாதிக்கும், அது மட்டும் இல்லாமல் நடுத்தர வர்க்கத்தையும் பாதிக்கும். ஸோ ஜனநாயகத்துக்கு இந்த இடத்துல பாதிப்பு ஏற்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தை மேற்கோள் கொண்டு ஒரு கருத்து கணிப்பு நடத்துறாரு சோசியல் மீடியாவில் எக்ஸ் தளத்துல. ஸோ அதுல கிட்டத்தட்ட செவன்டி பர்சன்டேஜ் மக்கள் வாக்களிக்கிறாங்க ஆமா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஐம்பத்தி ஆறு புள்ளி முப்பது லட்சம் பேர். அந்த கருத்து கணிப்பில் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, நடுத்தர வர்க்கத்தை காப்பாத்துறதுக்கு, ஜனநாயகத்தை காப்பாத்துறதுக்கு ஒரு புதிய கட்சி வேணுமா அப்படின்னு கேட்கறதுக்கு தான் அந்த மக்கள் எல்லாம் ஆமான்னு சொல்லியிருக்காங்க. அந்த புதிய கட்சியோட பேர் என்ன அப்படின்றதையும் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. ஆனா கட்சி வந்து இது கட்சி தான், இந்த கட்சி புதிய கட்சி அப்படின்றதையும் அனௌன்ஸ் பண்ணல. ஸோ நேம் மட்டும் சும்மா நோட்டிஃபை மாதிரி விட்டுருக்காரு. என்ன அப்படின்னா அமெரிக்கன் பார்ட்டி அப்படின்னு. ஆனால் இந்த விஷயத்துக்கு முன்னாடி மஸ்க் வந்து சூப்பராக ஒரு விஷயம் பண்ணாரு. என்ன அப்படின்னா எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஃபைலை வந்து எடுத்து காட்டுறாரு. என்ன அப்படின்னா, ஜெஃப்ரி எப்ஸ்டீன் சொல்லிட்டு ஒரு பாலியல் குற்றச்சாட்டு உள்ள ஒரு நபர், அந்த நபரோட வழக்குல அந்த ஃபைல்ஸ்ல கிட்டத்தட்ட ட்ரம்ப்போட பேரும் இருக்கு அப்படின்னு மென்ஷன் பண்ணி ஒரு எக்ஸ் எக்ஸ் தளத்துல ஒரு ட்வீட்டை போடுறாரு. ஸோ அந்த ட்வீட்ல தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. இவங்களோட நட்பு வந்து ரொம்ப பெரிய விரிசல் வர்ற காரணம், கொஞ்சம் வாக்குவாதம் இருந்துச்சு, ஆனால் அதுக்கப்புறம் பெரிய விரிசல் வர காரணம் ஸோ இந்த ஒரு விஷயம். ஆனால் இந்த விஷயமும் இப்போதைக்கு வந்து அவர் டெலீட் பண்ணிட்டாரு. இப்போ வந்து என்ன நடந்திருக்குன்னா, இன்னைக்கு கலிஃபோர்னியாவில் நடக்கிறதுல ஒரு கலவரம். ஸோ அந்த கலவரத்துக்கு ஆதரவும் கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா, அங்கே என்ன கலவரம் நடக்குது அப்படின்னா, அதாவது சட்டவிரோதமாக குடியேறிருக்காங்கல்ல, அதாவது ஆவணங்கள் இல்லாமல் அங்கே ஸ்டே பண்ணுறவங்க, அவங்கள வந்து நாடு கடத்துகிற பிளான் தான். எல்லா இடத்துலையுமே நாடு கடத்துகிற பிளான் வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த நாடு கடத்துகிற திட்டத்துக்கு ஒத்துக்காததால் தான் ட்ரம்ப்பை வந்து எதிர்த்து மக்கள்லாம் பயங்கரமாக போராட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போதைக்கு எழுநூறு மெரைன் படைகள் வேற வந்திருக்கு. கலவரம் இன்னும் மோசமாயிட்டே இருக்கு. கண்ணீர் புகையெல்லாம் விட்டுக்கிட்டு கலவரங்கள் அடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நிறைய சொத்து சேதங்கள்லாம் ஏற்பட்டுக்கிட்டு ரொம்ப மோசமான விஷயம். நிறைய சோஷியல் மீடியாவில் இந்த ஒரு சின்ன விஷயத்தை ரொம்ப பெருசாக பேசுறதுக்கு இருப்பாங்க. ஸோ அவங்க கிட்ட டீட்டெயிலாக இந்த விஷயம் தெரிஞ்சுக்க. ஆனால் விஷயம் சொல்ல போனால் இவ்வளோதான். ஒரே ஒரு சின்ன காரணம் தான், சட்டவிரோதமாக குடியேறினவங்களை வெளியேற்றுறதுக்காக நடக்கப்படுற இந்த விஷயம், அதாவது இந்த ஒரு திட்டம், இது வந்து மக்கள் வந்து எதிர்க்கிறாங்க அப்படின்னா என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்றது கொஞ்சம் டீப்பாக பார்த்து தான் ஆகணும். அதனால் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். அப்புறமா இந்த ரெண்டு பேருக்கு நடுவில் சண்டை எப்போ நிற்கும் அப்படின்னா, என்னை பொறுத்தையும் சொல்ல போனால் ரெண்டு ஆளுமைகள், ஒரு பக்கம் ஆதிக்கம், அதுக்கப்புறம் இன்னொரு உலகத்தில் விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு பணக்காரங்களில் இருக்கிற ஒருத்தர். ஸோ அதனால் இவங்க ரெண்டு பேருக்குமே இந்த ஆளுமை அப்படின்ற ஒரு மனோபாவம் இருக்கும். ஸோ அதனால் இவங்க ரெண்டு பேரும் இவங்க ரெண்டு பேர் பேசிக்கிட்டு சமாதானம் போனாதான் வழியே தவிர மற்றபடி சமாதானம் வேற ஒருத்தவங்க வந்து பண்ணால் வேலைக்கே ஆகாது. எனக்கு தெரிஞ்சு மஸ்க் வந்து விட்டு கொடுக்குறாரு அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் எக்ஸ் தளத்தில் இந்த ஒரு ஆதரவு. அதுக்கப்புறம் இப்போ துணை ஜனாதிபதி வந்து ஒரு ட்வீட்டை போட்டதுக்கு மஸ்க் வந்து ஒரு ரிப்ளை பண்ணியிருக்காரு, அமெரிக்கன் கொடியை வந்து சப்போர்ட் பண்ணுற ஆதரவு கொடுக்குற விதமாக அந்த ட்வீட்டுக்கும். ஸோ இதை பார்க்கும்போது ஒரு கட்டத்தில் மஸ்க் வந்து கீழே இறங்கி வராரோ சமாதானத்துக்காக. ஏன்னா இவரும் ஒருவேளை ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றது. ஏன்னா இன்னொரு கட்சி இருக்குல்ல, ஸோ ஜனநாயக கட்சிக்கு நீங்கள் வந்து ஒருவேளை ஃபண்ட் வந்து கொடுக்குற மாதிரி இருந்தால் மஸ்க் வந்து கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம் ஒருவேளை பயம் இருக்கலாம். ஏன்னா தொழிலதிபராக இருந்தாலும் எவ்வளோ பெரிய தொழிலதிபராக இருந்தாலும் கவர்மெண்ட்டுக்கிட்ட ஒன்றும் வேலைக்காகாது. ஸோ அதனால் என்னதான் நட்பாக இருந்தாலும் இந்த பக்கம் donaldtrump செய்யறது இந்த இடத்துல தப்பு அப்படின்றத நான் சொல்லுவேன். நட்பு ஒரு பக்கம் இருந்தாலும் ஆனால் நட்பு அப்படின்றதையும் பார்க்காம அரசாங்கம் அப்படின்னு சொல்கிறன்ற பேரில் நிறைய மக்களுக்கு எதிரான முரண்பாடான விஷயங்களை செஞ்சால் மக்கள் எதிர்க்கத்தான் செய்வாங்க. இதில் சரி தப்பு என்ன அப்படின்றத நீங்கள் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கும் இந்த விஷயத்தில் யார் பக்கம் சாயறது அப்படின்றது இருக்குது. ஆனால் இந்த பக்கம் என் சைடில் ஒரு பக்கம் உள் மனசாக பார்க்கும்போது trump அவர்கள் மேலே தவறோ அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு தோணுது. மறுபடியும் அடுத்த ஒரு பதிவு சந்திக்கலாம். வணக்கம்.